ஸோ நான் இப்போ ஏன் லைவ் வந்தேன் அப்படின்னா பிகாஸ் ஐ ஹேவ் டு ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும் ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப போயிட்டுருக்கு லைக் நிறைய பேர் வந்து மூமி லவ்வர்ஸ் வெற்றி வசந்த் லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நாட் நிறைய பேர் கொஞ்சம் பேர் அந்த மாதிரி இருக்கிற நிறைய பீப்புள்ஸ் வந்து நிஜமாவே நீங்கள் ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா ஐம் ஹாப்பி அபவுட் இட் பிகாஸ் நீங்க வந்து எல்லாருமே நம்மளுக்கு வந்து எல்லாரையுமே நமக்கு வந்து பிடிக்கணும் அப்படின்ற அவசியம் நம்ம யாருக்குமே கிடையாது ஓகேங்களா ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா ஒருத்தவங்களோட வந்து டீஃபேம் பண்றத வந்து முதல்ல இம்பார்ட்டன் இஃப் யூ ஆர் ரியலி ஃபேன் ஆஃப் தெம் ப்ளீஸ் சப்போர்ட் தெம் பட் ஆனால் அடுத்தவங்களோட லைஃபை வந்து தேவை இல்லாமல் ப்ரொஜெக்ட் பண்றது டாக் பண்றது இஃப் வி ஆர் ஆஸ்கிங் வாட்ஸ் த ப்ராப்ளம் அப்படின்னா அதை வந்து உடனே வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி போடுறது அப்படின்றது வந்து இட்ஸ் அஃபென்சிவ் ஸோ நம்ம போய் ஒருத்தவங்களை வந்து அப்யூஸ் அபியூஸ் தான் அது அபியூஸ் அப்படின்றது கிடையாது ஒருத்தவங்களோட வார்த்தையால வந்து நம்ம அபியூஸ் பண்றது கூட அது அபியூஸ் தான் ஓகேவா ஸோ கண்டிப்பாக வந்து அப்படி பண்றவங்க வந்து சத்தியமா சொல்கிறேன் இது வந்து நல்ல ஒர்க்கே கிடையாது ஐ திங்க் யூ ஐஸ் ஆன் நாட் ஹேவிங் ஒர்க் ஸோ சத்தியமாக சொல்கிறேன் நீங்கள் வந்து எதாவது ஒர்க் இருந்தால் உங்களோட சொந்த லைஃப்பை பாருங்கள் இதில் இருக்கிற இன்வால்மெண்ட்டை உங்களோட சொந்த லைஃப்பில் ஒரு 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 ஸ்டெப் மேலே எடுத்து வச்சு ஒரு ஒரு ஒர்க் பார்த்து அதில் சம்பாரித்து தன்னோட ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு தன்னை வளர்த்துக்கிட்டு தன்னோட விஷயங்களை பார்த்துட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அனதர் ஒரு விஷயம் வந்து இது வந்து நிறையா சோஷியல் மீடியா அப்படின்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம ஓகே பட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து எல்லாரோட பர்சனல் லைஃப் அட்டாக் பண்ணிக்கிட்டு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு அண்ட் ரீசன்ட் டைம்ஸ்ல எனக்கு நிறைய வந்து டேகிங் வந்திருக்கு ஸோ நான் இந்த லைவ் வந்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னா வந்து முக்கியமா வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல ஐ காட் சோ மெனி மென்ஷன்ஸ் அண்ட் சோ மெனி டேக்ஸ் என்ன அபியூஸ் பண்ற வார்த்தையால பேசி சி என்னோட லிப்ஸ் இதுதான் ஓகேவா என்னோட வாய் இதுதான் ஸோ இதை நான் எப்படி பேசுறேனோ அப்படிதான் பேச முடியும் உங்களுக்கு கோண வாயா தெரிஞ்சிச்சுன்னா நான் போய் அதை சர்ஜரி பண்ணிட்டு வந்து வேற மாதிரி பேச முடியாது ஓகே ஸோ என்னோட வாய் இதுதான் நான் இப்படிதான் பேச முடியும் இதுக்கு மேலே எனக்கு எப்படி பேச முடியும்னு எனக்கு தெரியல அண்ட் அனதர் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இஃப் யூ ஆர் ரியலி ட்ரூ ஃபேன் ஆஃப் சம்மன் அப்படின்னா லவ் தெம் லவ் தெம் டோன்ட் ஹேட் தெம் ஓகேங்களா அவங்கள ஹேட் பண்ணி ஒரு விஷயம் நிறைய வந்து சோஷியல் மீடியால புள்ளி பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களோட லைஃப் இது பண்ணிக்கிட்டு அதை வந்து தேவை இல்லாம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு டூ யூ திங்க் இட்ஸ் ரீசன் ஒர்க் டு டு டூ யூ திங்க் இட்ஸ் ரீசன் ஒர்க் டு டூ அதை நம்ம என்னன்னு கேட்டோம்னா அதை போயிட்டு சோஷியல் மீடியால வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு முக்கியமா இது வந்து கொஞ்சம் மூமி லவர்ஸ்க்கு தான் சொல்றேன் ஓகேவா சி ஐ ரியலி அட்மயர் தெம் ஆன் ஆன் ஸ்கிரீன் ஓகேவா இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய ஷோஸ்க்கு எங்களை தான் கொஞ்சம் கொஞ்சம் ஷோஸ்க்கு நாங்கள் போக ஆரம்பிச்சோம் ஏன்னா எங்களை நம்பி ஒரு இடத்துல கூப்பிடும் போது எல்லா இடத்துலையும் எங்களாம் அவாய்ட் பண்ண முடியாது புரியுதுங்களா ஏன்னா நாங்கள் வேலை பார்த்துருக்கோம் வந்து குளோபல் வில்லேஜஸ்ல நான் வேலை பார்த்துருக்கேன் அண்ட் கனால நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் விஜய் டிவியில் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸா நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படி இருக்கும் போது ஸோ நான் அவங்களுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஓகேங்களா அண்ட் நான் என் புருஷன் கூட ஷோஸ்க்கு போகிறதோ போகாததோ இட்ஸ் அபவுட் மை செல்ஃப் ஓகேங்களா ஸோ தேவையில்லாமல் வந்து ஒரு கமேண்ட் பண்ணுறது ஒரு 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 மென்ஷன்ஸ் பண்ணி போடுறது அண்ட் நிறைய உமன்ஸ் வந்து இது வந்து நார்மலாக எடுத்துப்பாங்களா அப்படின்றது தெரியாது ஓகேவா நிறைய விமன்ஸ் வந்து நிறைய வீக்கா இருப்பாங்க நிறைய அவங்க எல்லாருக்குமே இது நார்மலான ஒரு விஷயமா இருக்குமான்றது எனக்கு தெரியாது பட் டோன்ட் டூ திஸ் இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா நான் லீகல் ஆக்ஷன்ஸ் என்ன வேணாலும் எடுக்கலாம் ஸோ எல்லா விமன்ஸ் இதை வந்து டாலரேட் பண்ணிட்டு இருக்க முடியாது ஐ ஹோப் யூ கைஸ் ஹவ் அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் எல்லாருக்குமே வந்து சொந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு ப்ரொஃபெஷனல் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குங்க எல்லாத்தையுமே ப்ரொஃபஷனா ஒரு ஒரு பொண்ணால எப்பவுமே பார்த்துட்டு இருக்க முடியாது எல்லாருக்குமே வந்து ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கும் பர்சனல் லைஃப்ல நிறைய விஷயங்கள் இருக்கும் எனக்கு எது பிடிக்குமோ நான் அதை ஷேர் பண்ணுவேன் எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் ஷேர் பண்ண மாட்டேன் புரியுதுங்களா அண்ட் நான் என்ன பண்ணும் என்ன பண்ணக்கூடாது இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்ற வேலையில உங்களுக்கு தேவையில்லை நான் எப்படி வேணா இருப்பேன் திஸ் இஸ் மை லைஃப் ஸ்டைல் ஓகேங்களா அண்ட் தேவையில்லாம வந்து ஒரு ஒரு பொண்ணு அப்படின்னு இருக்கானா அவளால என்ன பண்ணிட முடியும் நீங்களும் ஒரு பொண்ணு தானே உங்களை ஒருத்தவங்க அசிங்கப்படுத்தினாங்கன்னா will you be like this huh will you be like this and betry is so obsessed with everyone like அவங்க கொஞ்ச நாளா social mediaல ஆக்டிவா இல்ல அப்படினாவே இதுக்குதா இதுதான் காரணமே ஒரு ஒருத்தவங்க வந்து அவங்க நிஜமாவே லைஃப்ல என்ன ஃபேஸ் பண்றாங்க அவங்க லைஃப்ல எப்படி இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கவே மாட்டீங்க அவங்களுக்கு எப்படி ட்ரபிள் பண்ணலாம் அவங்களை எப்படி வந்து இது பண்ணலாம் அவங்களை எப்படி காயப்படுத்தலாம் இதுதான் இல்ல உங்களால முடிஞ்சதுன்னா நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க பட் டோன் அஃபென் சம் இது எல்லாருக்கும் பெரிய விஷயம் கிடையாதுதான் பட் இருந்தாலும் எல்லாருக்குமே இது எல்லாருமே எல்லா சுச்சுவேஷன்லேயுமே நார்மலா எடுத்துக்க முடியாது ஸோ இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் அதுதான் ஐ ஹோப் பிளீஸ் ஸ்டாப் அண்ட் டூ ஒர்க் லிவ்ரூ இட் கஷ்டப்பட்டு இருக்காங்க நான் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கேன் அம்மா அப்பா விட்டு இங்க வந்து சென்னையில வந்து இருந்து ரெண்டு சீரியல் பண்ணி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் சாப்பிடுறதுக்கு எனக்கு கஷ்டமா இருந்தது சரிங்களா இப்போ நான் கல்யாண வாழ்க்கையில கொஞ்சம் எனக்கு பீஸ்ஃபுல் வேணும்ன்றது ஒரு பிரேக் எடுத்திருக்கேன் அவ்வளவுதான் நீ வந்து புருஷம் புருஷம் காசுல வந்து உட்காந்து சாப்பிடுற தண்ட சோறு தானே நீ அஃப்கோர்ஸ் என் புருஷ சம்பாதிக்கிறேன் என் புருஷன் காசுல உட்காந்து சாப்பிட முடியும் அதை விட்டு நான் ஊரா வீட்டு சாப்பாடுல நான் சாப்பிட முடியும் ஐ ஹாவ் தில் ரைட்ஸ் டு ஈட் வாட் யூ ஹாவ் த ரைட்ஸ் டு டெல் அபவுட் தட் ஆ சோ நீங்கள் நிஜமாவே ஒருத்தவங்களுக்கு ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா இருங்க ரொம்ப சந்தோஷம் பட் அதர் ஆக்டர்ஸ் டோன் அதர் ஆக்டர்ஸ் உங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது புரியுதுங்களா எல்லாருக்குமே ஒரு ஒரு வாழ்க்கை பட் அதை தாண்டி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்கு இல்லாம அதுல இன்வால்வ் ஆகாதீங்க அவங்கவுங்களுக்குன்ற வாழ்க்கை ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சது இதுதான் நான் சொல்லிட்டேன் தேங்க்யூ